வணக்கம். இது இன்று நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. திருகோணமலை கிண்ணியா வலய கல்வி பணிமனைக்கு உட்பட்ட அல் அக்ஷா தேசிய பாடசாலையில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி முப்பத்தி ஏழு மாணவர்கள் கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார்.
நல்லா தானே கூட கூட எடுபடு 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 சொல்லியிருந்தா சரி. நீங்கள் நினச்சி விட்டு சும்மா லாகாதீங்க வந்து. இங்கே வாங்க.
சிறுவர்களின் பிரச்சினைகளை அறிக்கையிடும் போது பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் தொடர்பாக மூன்று நாள் பயிற்சி கிழக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கு எங்குமுள்ள சிறுவர்களையும் சூழலையும் பாதுகாக்கும் அமைப்பினால் மட்டக்களப்பில் நடாத்தப்பட்டது. நேற்றைய தினம் ஆரம்பமான பயிற்சியுடன் கூடிய செயலமர்வு இன்றைய தினம் வரை இடம்பெறுகின்றது.
என்வாரன்மெண்ட் அண்ட் சில்ட்ரன் பாதுகாக்கும் அமைப்பு எங்கும் உள்ள சிறுவர்களையும்
உருப்பரப்புடன் செய்தி படங்களை வெளியிடுதல்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வருடம், அதாவது சுற்றுலாத்துறையில் நிகழ்வாக இருந்தது அந்த காலத்தில். அது சம்பந்தமாக மேலும் இரண்டு நாடுகள் பிலிப்பைன்ஸ் அதே போல தாய்லாந்து இந்த இரண்டு ஆரம்பிக்கப்பட்டது ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு எக்ஸ்பர்ட் சொல்லுவாங்க, எண்ட் சைல்ட் ப்ராஸ்டிடியூஷன். இன்றைக்கு நூற்றி நான்கு நாடுகளில் நூற்றி இலங்கை
சுவாமி விபுலானந்தரின் எழுபத்தி ஏழாவது ஆண்டு நினைவு தினம் நேற்று முன்தினம் திருகோணமலையில் உவர்மலை விவேகானந்தா கல்லூரியில் இடம்பெற்றது. ஜப்பான் நாட்டின் நிதி உதவியுடன் சர்வதேச புலம்பெயர்களுக்கான நிறுவனம் இணைந்து வெளிநாட்டிலிருந்து வருகை தந்தவர்களுக்கும் நலிவுற்ற குடும்பங்களுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் முதற்கட்ட செயற்பாடு மற்றும் மதிப்பீடு தொடர்பிலான நிகழ்வு ஒன்று நேற்றைய தினம் தம்பலகாமம் பிரதேச செயலக மண்டபத்தில் இடம்பெற்றது.
தேசிய சமாதான பேரவையினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் மத சகவாழ்வுக்கான முன்னெடுப்பு செயற்திட்டத்தின் கீழ் பிரதேச சர்வசமய குழுக்கள் மற்றும் அரச உத்தியோகத்தர்களுக்கு மத ரீதியான வன்முறைகளை தடுப்பதற்கான தெளிவூட்டும் செயலமர்வு தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது.
ஏன் நீங்க மன்னாருக்கு இது ஒன்றும் இல்லைன்னு சொல்லி விட்டீங்கன்னா முழுக்க அவுட்டு.
இல்லைன்னு சொல்லி விட்டோம். இந்த கடல் பயணங்கள் அடுத்தது இது மாதிரி இருக்குது. அதனால இழப்பு.
செய்யல அங்க பிறந்தான். ரெண்டு ஊருக்கும் இடையில இருக்கிற வேறுபாட்டை நான் சொல்றேன் சும்மா ஒரு
சில பிரச்சனைகள் நம்ம வாய்ஸ் கொடுக்கலாம். ஆனா எங்கள்கிட்ட கையில பவர் இருக்காது நம்மளால.
இதுக்கு ஏதாவது அட்வொகசி ஏதாவது செய்யலுமா? ஒரு விழிப்புணர்வை கொடுக்கலுமா மக்களுக்கு? ஏன்னா இப்போ ஒரு புது சிஸ்டத்துல எலெக்ஷன் நடக்க போகுதுன்ற.
அரசியலினுடைய தலையீடு எல்லாத்துலயும் இருக்கு. என்னத்த நடவடிக்கை எடுத்தாங்க இதுல? இப்ப சொல்லி வளப்பங்குடு எல்லாத்துலயும் அரசியல் தலையீடு.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்க தலைவி மரிய சுரேசீஸ்வரி முல்லைத்தீவு ஊடக மையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடாத்தியிருந்தார்.
உறவு கிடைக்கணும், உண்மையான நீதி கிடைக்கணும்ட்டு நியாயம் கேட்டு போராடி கொண்டிருக்கும் இந்த வேளையிலே வந்து தொடர்ச்சியான போராட்டம் மாவட்ட ரீதியிலே மாதம் மாதம் நாங்கள் நடத்தி கொண்டு வரோம். அந்த வேளையிலே வந்து நாளைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே வந்து மாவட்ட செயலகத்துக்கு அருகாமை நாளை காலை பத்து மணிக்கு எமது தொடர்ச்சியான போராட்டம் நடைபெற இருப்பதால் அனைத்து உறவுகளும் இந்த போராட்டத்திலே வந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், சமூக தொண்டு செய்கிற உறவுகள் மற்றும் எமக்காக ஆதரவு அளிக்கும் அமைப்புகள், எமக்காக ஆதரவளிக்கும் தொண்டர்கள் அனைவரும், வர்த்தக சங்கங்கள் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு எமக்கான உண்மைக்கான நீதி பெறுவதற்கான கிட்ட வந்துட்டோம். அந்த கதவை தட்டி கொண்டு நிற்கும் இந்த நிலையில வந்து நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு எமது உறவு கிடைக்க வேணுமென்ற நீதிக்காக குரல் கொடுக்க வேணுமென்று சொல்லி இந்த நேரத்திலே அன்பாக நான் அழைத்துக் கொள்வதோடு, பெரும் நெருக்கடி இந்த போராட்டத்திலே நீதி எங்களுக்கு கிடைக்க வேணும் என்று சொல்லி நாங்கள் போராடும் இந்த வேளையிலே வந்து சர்வதேசத்தின் காதுகளிலே விழக்கூடிய அளவுக்கு நாங்கள் போராட்டத்தை கொண்டு விட்டிருக்கின்றோம். அதுக்கு முழு காரணமும் எங்களுக்காக நீங்க குரல் கொடுத்த அனைவரும் தான் காரணம். அதா அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த அழைப்பை இன்றைய தினம் நான் தனிநபராக வந்தில்லை, மாவட்ட ரீதியான ஒரு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவியாக வந்து இதை ஊடகம் ஊடாக வெளிவிடுறேன். இந்த போராட்டத்திலே நாளைக்கு தவறாத எல்லோரும் கலந்து கொண்டு எங்களுக்கு குரல் கொடுக்க வேணுமெட்டு மீண்டும் உங்களை அன்போடு அழைப்பதோடு அடுத்த வேளையில வந்து எங்களுக்கு வந்து டிஆர்சி என்ற ஒரு அமைப்பை அரசாங்கத்தால் கொண்டு வந்து எங்களுக்கு பெரும் ஒரு தொந்தரவை தர வேண்டிய தேவை வந்து கொண்டிருக்குது. ஏனென்று சொன்னால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை இல்லாமல் செய்தால்தான் அவர்கள் இந்த எலெக்ஷன் கேட்பதாக இருந்தாலும் சரி, வீடு வீடாக ஓட்டு கேட்க வர்றவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு காணாம போன வேண்டிய தலையீடு இருக்கு மட்டும் அவை எந்த ஒரு வேலையும் செய்கிறதுக்கு பெரும் தடையாக இருப்பதால் பல அமைப்புகளை உருவாக்கி பல உருவங்களிலே வந்து எங்களுக்கு ஊடுருவி கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த வகையில வந்து ஓஎம்பியை நாங்கள் மறுத்து ஓஎம்பிக்கு எதிராக போராட்டங்கள் செய்ய திரும்ப இந்த ஒரு அமைப்பாக உருவாக்கி எங்களுக்கான அடுத்த சதித்திட்டம் செய்து கொண்டிருக்கிற இதுல வந்து மக்கள் தெளிவாக இருக்க வேணும். நாங்கள் அவர்கள் எங்களை வெரட்டுகிறார்கள், அவர்களிட்ட பதிவில்லை என்றதால் நாங்கள் காணா போனாக்களை தேட இல்லாதுன்ற உரிமை அவர்களுக்கு இல்லை. நாங்கள் காணா போன உறவுகளை ரெண்டாயிரத்தி ஒன்பதே தொலைத்து விட்டோமோ இல்லாட்டி காணாமல் ஆக்கப்பட்டதோ கைது செய்யப்பட்டதோ கையளிச்சதோட்டு சொல்லி நாங்கள் பதிவு நிரந்தரமாக பதிவு செய்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த அமைப்புகள் வந்து பதிவு செய்ய வேண்டும் அதை எதிர்பார்க்காம தான் அந்த நேரத்திலே வந்து அந்த பதிவுகளை செய்த நாங்கள் அந்த பதிவின்படி எங்க இந்த உறவுகளையாவே தேடித்தர வேண்டிய தேவை இருக்கின்றது. இதுல வந்து மக்களை வந்து மழுங்கடிக்கிறது எப்படி என்று சொன்னால் அந்த அவையண்ட வாக்குகளுக்காகத்தான் இப்ப தீவிரமாக இதை வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுல வந்து நாங்க ஒருபோதும் எந்த ஒரு ஆணைக்குழுக்களை கொண்டு வந்தாலும் நாங்க அதுக்கு தலை சாய்க்க மாட்டோம் என்பதோடு வந்து இந்த சந்தர்ப்பத்திலே வந்து இங்கே இருந்த அரசாங்கத்தால் சர்வதேசத்திலேயும் இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னா பல தரப்புகள் வந்து எங்களோட தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டிருக்கின்றார்கள். உள்நாட்டு பொறிமுறைக்கு போனா என்ன, உள்நாட்டில தானே உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கலாம், வெளிநாட்டில் என்னென்று பிரச்சனை தீர்க்கிறது சொன்னா எல்லா நாட்டுக்கும் சர்வதேசம் பிரச்சனை தீர்க்குது, எங்களுக்கு மட்டும் அந்த நாட்டில பிரச்சனை தீர்க்கல, அது தீர்க்கலாம். அப்ப இதுல வந்து ரணில் ஐயா அவர்களை கொண்டு வாரதுக்காக அவர்கள் கை கொடுக்கிறார்களா இல்லாட்டி உண்மையில எங்களுக்கான நீதியை பெற்று தருவதற்காக இப்படி வருகிறார்களா ரெண்டு கேள்விக்குறியில இருக்கின்றோம். ஆனா சர்வதேசத்தில அந்த உருவாக்கப்பட்டு கட்டவிட்டு இங்கே விடப்பட்ட அந்த அமைப்புகள் வந்து உண்மையிலே எங்களுக்கான நீதியை நாங்க பெற்றுக்கொள்ளுவோம். எங்கண்ட இதை சாட்டி அவர்கள் அமைப்புகளை உருவாக்கி நிதிகள் பெறுவதற்கு நாங்கள் பாதிக்கப்பட்ட தரப்புகளை எங்களை அதுக்கு வந்து பழிவாங்க பலிக்கிடாயாக்க வேண்டாம். ஏன்னா பாதிக்கப்பட்ட ஆட்கள் நிதிக்காக போராடையில நீதிக்காகத்தான் நாங்க போராடுகின்றோம். எங்களை ஒரு அறிக்கையை கொண்டு வருவார்கள். இந்த அறிக்கையை பார்த்துட்டு டக்குன்னு சைமையுங்கோன்னா நாங்கள் சைமைச்சிட்டு போராக்கள் முதல் இருந்திருப்போம். இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழு பிறகு நாங்கள் அப்படியான ஆட்களாக இல்ல மாறிட்டோம். நாங்க தனித்துவமாக தாய்மார்கள் போராடுகின்றோம். இல்ல அந்த அமைப்புகளாக நீங்க உருவாகிற நீங்கள் உண்மையில எங்கண்ட காணாம போன உறவுகளுக்கான நீதி பெற்று தருவதாக இருந்தா பகிரங்கமாக நீங்க பப்ளிக்கில் அறிவிச்சு எங்களோட வேலை செய்யலாம் என்பதை நான் அதை அறிவித்துக் கொண்டு, அதே நேரம் எங்கண்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் நாங்கள் போராடி கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே வந்து சில சில சூழ்ச்சிகளால நாங்கள் போராட்டங்கள்ல வந்து உடைவுகளை கூடி உருவாக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில இப்ப மாவட்ட ரீதியாக மாவட்ட போராட்டங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் நடக் நடந்து கொண்டு இருக்கின்றோம். எட்டு மாவட்டத்திலேயும் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து யார் தலைவர்களா நிர்வாகங்களா இருந்தார்களோ அவர்கள் அந்த போராட்டத்தை தெளிவாக கொண்டு போய் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே சில சதிகளை நடத்தி அந்த தலைவர்களை இல்லாமல் செய்தால் தங்களுக்கு கரைச்சல்கள் வராது, இல்லாட்டி அந்த நிர்வாகங்கள் உடைக்கப்பட்டால் இந்த காசுகளை வேண்டிக் கொண்டு அம்மாக்கள் போவார்கள் என்ற ஒரு திட்டம் சரியாக தீட்டப்பட்டதால இந்த போராட்டங்களை மழுங்கடிக்கிறதையும் உடனடியாக நிறுத்தி எட்டு மாவட்டம் என்றது இல்லாமல் மாவட்ட ரீதியான நிர்வாகங்கள் தான் இப்ப நடக்கின்றது.
இதே நேரத்தில் நிர்வாகங்களை சந்திப்பவர்கள் மாவட்ட ரீதியான தலைவர்களோட நீங்க நெருங்கி, இப்ப சர்வதேசத்திலிருந்து வாரவர்களா இருந்தாலும் சரி, தூதகங்களா இருந்தாலும் சரி, அமைப்புகளா இருந்தாலும் சரி, எல்லா மாவட்டத்திலேயும் போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. அவர்களோட சேர்ந்து அவர்களுக்கு தெளி தெளிவுபடுத்தி நீங்க என்ன வேலை திட்டம் செய்கிறீர்கள் அவர்களை கூப்பிட்டு கதைச்சு அவர்களுக்கு பிரச்சனை சொல்லித்தான் இந்த வேலைகள்ல நீ நீங்கள் ஈடுபடலாம் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லி, இந்த போராட்டத்தை சாட்டி நிதிகள் சேகரிக்கப்படுகின்றது எங்கன்ற காதிலே எட்டப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த நிதிகள் யாருக்கு சேகரிக்கப்படுகிறது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த பிரச்சனைக்கு எங்களையும் இந்த மக்களுக்கு பிரச்சனையை கொண்டு வர முயற்சிக்கிறோம். அந்த நிதி சேகரிப்பவர்களோ இல்ல அந்த நிதி கொடுப்பவர்களோ மாவட்ட ரீதியில போராட்டங்கள் நடக்குது. ஆனா ஒருதருக்கும் அந்த நிதிகள் கிடைப்பதும் இல்லை, அந்த நிதிகளை சேகரிப்பவர்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துறதும் இல்லை. இதை வந்து நான் இந்த இடத்துல உறுதியா சொல்லிக்கொண்டு, இப்பவும் சில அயல் நாடுகளிலே வந்து எங்கள் சார்ந்த உறவுகள் மாதிரி போய் நிதிகள் சேகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இதுகளை உடனடியாக நிப்பாட்டி எங்களுக்கான உண்மையான நீதியை பெற்று தருவதற்கான அனைத்து உறவுகளும் வர வேண்டும் என்று சொல்லியும், இந்த அமைப்பு ரீதியான இடையூறுகளை உடனடியாக நிறுத்தி நீதி கிடைக்க வேண்டும் என்ற.
ஏழு கட்சிகள் சிவில் அமைப்புகளுடன் செய்து கொண்ட ஒப்பந்தம் என கூறப்படுவது தோல்வி களத்தில் ஏற்பட்டதா ஒப்பந்தமே தவிர தமிழ் மக்களின் அரசியல் தீர்வுக்கான ஒப்பந்தம் அல்ல என ஈழமக்கள் கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் தெரிவித்தார்.
தென்னிலங்கையினுடைய வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்துகின்ற செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் தேர்தல் திணைக்களம் அடுத்த வருடம் இறுதி அடுத்த வருட நடுப்பகுதியிலே பாராளுமன்ற தேர்தலும் நடைபெற நடைபெறும் என்கின்ற ஒரு தகவலையும் செய்தியையும் செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் சமீபத்தில் ஏழு கட்சிகளினுடைய ஏழு கட்சிகள் கூட்டம்னு சொல்லி சிவில் அமைப்பினருடன் தாங்கள் ஏதோ ஒப்பந்தம் செய்து கொண்டதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். அதற்கான புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் சோசியல் மீடியாவிலும் வெளியாகியிருந்தது. உண்மையில் இரண்டு நாடுகள் இரண்டு கருத்து வேறுபாடுகள் உள்ளவர்கள் ஒப்பந்தம் செய்வதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இரண்டு தரப்பினர்கள், இணக்கப்பாடில்லாத ரெண்டு தரப்பினர்கள் ஒரு இணக்கத்துக்கான ஒரு பொது ஒப்பந்தத்தை செய்வதை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இங்கு தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக சொல்லிக்கொள்கின்ற சில கட்சி உதிரி கட்சிகள் சிவில் அமைப்பினருடன் நாங்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டோம், அது ஒரு பெரிய ஒரு விடயமாக தாங்கள் பார்ப்பதாகவெல்லாம் அதனூடாக பெரிய ஒரு பேரெழுச்சி ஏற்பட்டிருக்கின்ற என்றெல்லாம் ஒரு செய்திகளை அவிட்டு விட்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இவர்கள் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலினுடைய தோல்வி கலக்கத்திலிருந்து தான் இவ்வாறான நாடகத்தை அரங்கேற்றிருக்கின்றார்களே தவிர இது தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனைக்கான தீர்வுக்கான இந்த ஒப்பந்தமோ எதுவுமே கிடையாது. சிவில் அமைப்பினர் என்று ஒரு பகுதியினர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்று சொல்லிக்கொண்டு இவ்வாறான செயற்பாடு ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதில் சிலர் அரசியல் கட்சிகளாக பதிவு செய்யப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது ஒரு தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற இந்த ஒப்பந்தத்தை தாங்கள் செய்துள்ளதாகவும் கூறுகின்றார்கள். அதில் இன்னும் தங்களுடைய பொது வேட்பாளர் யார், சின்னம் யார் என்றெல்லாம் அவர்கள் இந்த தகவலை இதுவரை வெளியிடவில்லை. இது இன்னும் அங்கே குழப்பங்கள் நீடித்து கொண்டு தான் இருக்கின்றன. இரண்டா இது வந்து ஏமாற்றுத்தனமான ஒரு செயல்பாடு. ஆகவே எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனை தொடர்பாக இந்த பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்லாம் அங்கே இந்த தேர்தலில் தெரிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இன்று சில கட்சியினுடைய தலைவர்கள் சொல்கின்றார்கள், சமஷ்டி எக்கு யார் இடங்குகின்றார்களோ அவருடன் தான் நாங்கள் பேசுவோம் என்கின்ற கருத்துக்கள் வருகின்றன. இன்னும் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியாகினதன் பின்னர் அந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களின் அடிப்படையில் நாங்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர்கள் ஜனாதிபதி வேட்பாளரை தாங்கள் ஆதரிப்பர் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறதாகவும் ஒரு செய்திகளும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த சூழ்நிலையில் இந்த ஏழு கட்சிகளுடைய கூட்டு என்கின்ற ஒரு ஒரு செயல்பாடு என்பது மக்களை முட்டாளாக்குகின்ற ஒரு செயற்பாடாகவே, அரசியல் பித்தலாட்டம் காண்பிக்கின்ற செயல்பாடாகவே இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த இடத்துல தெளிவாக சொல்லிக் கொள்கின்றோம். அதே போன்று கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற வடக்கு மாகாண சபை தேர்தலில் அங்கே தென்னிலங்கையிலிருந்து இழுத்து வரப்பட்ட முன்னாள் நீதியரசர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவரை அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவரை அழைத்து வந்தது. செங்கம்பளம் விரித்து இங்கே அழைத்து வந்து வடக்கு பகுதிக்கு அழைத்து வந்து புஞ்சி பொருளையில் வாக்காளராக இருந்தவரை அழைத்து வந்து அவருக்கு முதலமைச்சராகவும் ஆக்கி பல செயல்பாடுகளை செய்திருந்தது. அதை இன்று கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு திரு சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய ஒரு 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 கலந்துரையாடலிலே மிக தெளிவாக சொல்கின்றார், நாங்கள் தவறிழைத்து விட்டோம் என்று. இந்த விடயத்தை நாங்கள் ஏற்கனவே கூறியிருந்தோம். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தெளிவாக கூறியிருந்தது. இந்த மக்களுடைய பயணத்திலே, இந்த மக்களுடைய ஈழ விடுதலை போராட்ட பயணத்திலே பங்கெடுத்தவர்கள் எவ்வளவோ இருக்கின்ற பொழுது இவ்வாறான செயற்பாட்டை செய்கின்றார் என்ற விடயத்தை நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம். ஆனால் அன்று இல்லை, அவர் நீதியரசர், அவர் பல விடயங்களை க சாதிப்பார், ஓய்வு பெற்றவர், அவர் பல விடயங்களை செய்ய முடியும் அவரால் என்கின்றெல்லாம் மக்களை ஏமாற்றி அமைந்தது தமிழர் அரசு என்று சொல்லலாம் என்று சொல்லி பல்வேறு செய்திகளை வெளி வெளியிட்டு ஒரு அரங்கேற்றத்தை காட்டினார்கள். ஆனால் இன்று அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த செயற்பாடு என்பது தாங்கள் விட்ட மகா தவறு, தமிழரசு கட்சி செய்த தவறு என்பதை இன்று ஒற்றுக்கொள்கின்றார்கள். அந்த விடயத்தை நாங்கள் அன்றே சுட்டி காட்டியிருந்தோம். இவ்வாறானவர்கள் இந்த இதுக்கு உதவாதவர்கள், இவர்கள் கடந்த ஈழ விடுதலை போராட்டம் இருந்த பொழுது எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் வடக்கிலிருந்து தென்னிலங்கைக்கு தஞ்சமடைய சென்றவர்கள், அங்கிருந்து தப்பிச் செல்ல வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சியெல்லாம் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே அவர்களெல்லாம் கைது செய்து சிறையிட்டவர்கள் என்றெல்லாம் பல விட சொல்கின்ற போது இல்லை இல்லை அதை எல்லாத்தையும் மூடி மறைத்தார்கள். இன்று அந்த விடயத்தை ஒப்புக்கொள்கின்றார்கள். அதே போன்று தாங்கள் அந்த அமைச்சரவைகள் இருந்தவர்கள் எல்லாம் மாற்றம் செய்த போது தாங்கள் எல்லாம் மௌனமாக இருந்ததுக்கு வவுனியாவிடம் மன்னிப்பு கேட்கின்ற கருத்தப்பாட்டை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஏற்கனவே அறிவித்திருக்கின்றது. இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களை நாங்கள் ஆதரிக்கின்றோம். அது எங்களுடைய நிலப்பாடு என்பதை மிக தெளிவாகவும் அதற்கான காரணங்களையும் நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றோம். அந்த வகையில் எத்தனை வேட்பாளர்கள் போட்டியில் தேர்தலில் களத்தில் இறங்கினாலும் எங்களுடைய நிலப்பாடு வேட்பாளராக போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஆதரிப்பு என்பதுதான் எங்களுடைய ஈழ மக்களுக்கான கட்சியுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்கின்ற அரசியல் இலக்குடன் செயல்பட்டிருக்கின்றோம், அந்த செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் தென்னிலங்கையிலே மத்தியிலே அர ஆட்சியிலே அமர்கின்றவர்களுடன் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் நிலப்பாடு, அன்றாட பிரச்சனை, அதே போன்ற அபிவிருத்தி தொடர்பாக பேசி ஒரு இணக்கமான ஒரு தேசிய நல்லிணக்கத்தினூடான ஒரு பிரச்சனை தீர்ப்பதற்கான முயற்சிகளிலே அந்த செயல்பாடில் ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த வகையில் சந்திரிகா அம்மையார் ஆட்சியில் இருந்த போது கூட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வடக்கின் புனர்வாழ்வு புனரமைப்பு அமைச்சராக இருந்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் பல ஆட்சி மாற்றங்கள் நடந்திருக்கின்றது. அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இருக்கின்ற பொழுது இருந்திருக்கின்றார்கள், அமைச்சராக இருந்து பணியாற்றியிருக்கின்றார்கள். பின்னர் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இருந்த பொழுதும் இருந்து நாங்கள் செயல்பாடுகளை செய்திருக்கின்றோம். ஆக நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்றார்கள். அந்த இதிலேயும் வந்து நாங்கள் அமைச்சர்களிடம் தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆக நாங்கள் ஒரு கட்சியினுடைய பிரமுகர்களாகவோ அல்லவருடைய முகவர்களாகவோ நாங்கள் செயற்படவில்லை. ஈபிடிபி தனித்துவமான செயற்பாட்டில் தன்னுடைய பணிகளை மக்களுடைய நலன் சார்ந்து முடிவெடுத்து பயணிக்கின்றது.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.